கருத்து மற்றும் எழுத்து சுதந்திரம் என்பது ஒரு மனிதனின் அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு உட்பட்டது. அதை தடை செய்வது இந்திய இறையாண்மைக்கும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் எதிரான செயல் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடத்தப்பட்டதுல அதற்கு தீர்ப்பு வழங்கிய நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த என்ன தீர்ப்புன்னு பாத்தீங்கன்னா, இந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்குது. என்ன அப்படின்னா, படம் வெளிவந்த 3 தினங்களுக்கு எந்த ஒரு விமர்சனங்களும் வைக்கக்கூடாது. யூடியூப்ல விமர்சனம் பண்றது, ரெண்டாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், இதுல எல்லாம் விமர்சனம் பண்ணுவதை நீங்க தடை செய்யணும். ஏன்னா இப்படி விமர்சனம் செய்வதால், எதிர்மறை விமர்சனங்கள் வருவதால், இந்த திரைப்படத்தை பகுப்பாய்வு செய்வதால் அது ஓடமடக்கு படம். மிகப்பெரிய ஒரு நடிகர்கள் நடித்த படமாக இருந்தாலும் பகுப்பாய்வின் மூலம் எதிர்மறை விமர்சனங்கள் வந்துச்சுன்னா அது ஓடாம லாஸ் ஆயிருது. இதனால் தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்படுது. நீங்க தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அந்த நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த காலகட்டத்துல நீங்க இருக்கிறீங்க? எதிர்மறை விமர்சனம் வந்துச்சுன்னா அது என்னன்னு நானே போய் அதை விமர்சனத்தை பார்த்துட்டு அந்த படத்தை பார்ப்பேன். அப்படி ஒரு மனநிலையில நான் இருக்கிறேன். எதிர்மறை விமர்சனத்தை தடை செய்ய முடியாது. ஒரு நடைமுறையே படுத்த முடியாத ஒரு விஷயத்திற்கு நான் எப்படி தீர்ப்பு வாங்க முடியும், வழங்க முடியும்? சரி, நான் தீர்ப்பே கொடுக்குறேன்னு வச்சுங்க, தடை செய்யுங்கன்னு சொல்லி அதை எப்படி நடைமுறைப்படுத்த முடியும், எப்படி தடை செய்ய முடியும்? இதெல்லாம் சாத்தியமா? நீங்க சொல்றீங்க இது மாதிரி விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்லி, ஏன் நீதிபதிகளை விமர்சனம் செய்யலையா? ஏன் முகநூலை போய் எடுத்து பாருங்க, சோசியல் மீடியா பாருங்க, என்னை எந்த அளவுக்கு விமர்சனம் செய்யறாங்க அப்படின்னு. நீதிபதிகளையே எதிர்மறை விமர்சனங்கள் வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு திரைப்படத்துக்கு வருதுன்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்தை நாடுறீங்களே, இதெல்லாம் சாத்தியமா? இதை வந்து நடைமுறைப்படுத்துவது மிகப்பெரிய ஒரு கடினம், நடைமுறைப்படுத்தவே முடியாது. நீங்க இங்க இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் வகையில நீங்க தீர்ப்பு கேட்கலாம். அதை நம்ம செஞ்சாலும் வெளியில இருந்து யாராச்சும் விமர்சனம் பண்ணா என்ன பண்ணுவீங்க? விமர்சனம் என்பது ஒரு திரைப்படத்தை பகுப்பாய்வு செய்வது என்பது இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு சின்ன விஷயம்தான். இதெல்லாம் நீங்க வந்து கேட்டு வராதீங்க. எங்களவே விமர்சனம் போது எங்களாலே தடுக்க முடியல, உங்க விமர்சனத்துக்கு எப்படி நான் தீர்ப்பு கொடுப்பேன்? போய் முகநூல்களை எடுத்து பாருங்க, இந்த ஆனந்த் வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு நீதியரசர் மேல எவ்வளவு விமர்சனங்கள் வருது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நான் தாண்டி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். விமர்சனம் எந்த விதத்துல யாரையும் ஒண்ணும் பண்ணாது. அதுவும் போக எழுத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இதெல்லாம் வந்து பதிவிடுவது வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு உட்பட்டது. ஒரு தனி மனித அடிப்படை உரிமையை பறிப்பதற்கு எதிராக நான் எப்பொழுதும் தீர்ப்பு வழங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து டிஸ்மிஸ் செய்யறாரு. உள்ள நல்ல ஒரு தீர்ப்பு தான், நல்ல வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். ஏன்னா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து சோசியல் மீடியால வச்சு எல்லா விதத்திலையும் அவர் வந்து எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நீதி அரசர். அவர் வழங்கிய தீர்ப்பு வந்து பல தீர்ப்புகள் வந்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பா தான் இருக்கும்.